வணக்கம், இது ரட்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு ஒரு அருமையான கோழி மிளகு வறுவல் தேங்காய் போட்டு செய்கிறேன். எப்படி இருக்கும்னு பார்ப்போம். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். எண்ணெய் வந்து பெரிய கரண்டியால் 3 கரண்டி எண்ணெய் விட்டுருக்கிறேன். பெருஞ்சீரகம் அடுப்பை குறைச்சி விடுங்கோ. இது ரம்பையில் கருவாப்பட்டை, ஏலக்காய், கராம்பு கொஞ்சமாக போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டுட்டு வடிவாக கிளறுவோம். கிளறி போட்டு நான் இப்போவே வந்து உப்பு சேர்த்து விட போகிறேன். தேவையான அளவு உப்பு, அப்புறம் தேவையான சொன்னால் கூட போடலாம். பார்த்து கூட போட்டால் அப்புறம் அதை வந்து குறைச்சி போட முடியாது. அதனால் வந்து ஓரளவு போடுவோம். வடிவாக கிளறுவோம். ஓரளவு பொன்னிறமாக வரட்டும். இதனால் ஒரு 70% வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் இதில் வந்து மிளகு அரைகுறையாக இடித்து வச்ச மிளகு பெரிய கரண்டியால் ஒரு கரண்டி அதை போடுறேன். அதை போட்டுட்டு ஒரு தடவை இப்படியெல்லாம் சேர்கிற மாதிரி கிளறுங்கோ. கிளறி போட்டு தேங்காய் பூ வந்து இந்த மாதிரி நல்லா பொடிசாக இடிக்கணும். இடித்து போட்டு அதையும் போட்டுருவணும். அதையும் போட்டுட்டு எல்லாம் இப்போ வடிவாக சேர்கிற மாதிரி அடுப்பை குறைச்சி விடுங்கோ, பிறகு கறி போயிடும். தேங்காய் பூ ஓரளவு பொன்னிறமாக வரட்டும். ஒரு நிமிஷம் ஆச்சு பாருங்க. இந்த மிளகும் தேங்காய் பூவும் வந்து நல்லா இந்த வறுபட்ட மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு காக்கரண்டி மஞ்சத்தூள் அதை போட்டுட்டு அதையும் லேசாக கிளறி போட்டு இப்போ தனி கோழி இறைச்சி அதை போட்டுருவோம். இதை வந்து மிதமான சூட்லேயே வந்து இப்படியே வறுத்தெடுக்கணும். நான் வந்து எல்லாத்தையும் கிளறி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி விட போகிறேன். மூடி போட்டு பிறகு காமிக்கிறேன். 2 நிமிஷம் ஆச்சு. நான் ஒரு நிமிஷத்தில் ஒரு தடவை ஒருக்கா திறந்து கிளறி விட்டுனான். எனக்கு கீழே அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக. இப்போ 2 நிமிஷம் ஆச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ வந்து இந்த தேங்காய் பூவும் மிளகும் வந்து கோழியில் சேர்ந்து கொண்டு இருக்குது. இது வந்து இப்போ நான் 2 நிமிஷம் வந்து மூடி போட்டு கிளறி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி விடணும். மிதமான சூட்டில் அப்படியே வெந்து வரட்டும். 2 நிமிஷம் ஆச்சு. நான் இடையில ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்து திறந்து கிளறி விடுறேன். நான் பாருங்க வந்து இப்போ வந்து எண்ணெய் வந்து அந்த தேங்காயில் உள்ள எண்ணெயும் கோழி வந்து அந்த ஈரம் எல்லாம் போய் அப்படியே இறுகி வரும். அந்த மிளகும் வந்து நல்லா ஊறி போயிருக்கு பாருங்க. இப்போ வந்து நான் வந்து ஒரு பாதி தேசிக்காய் இதில் விட போகிறேன்.
ஒரு பாதி தேசிக்காய் புழிஞ்சு விடுவோம். விட்டுட்டு வடிவா கிளறி விடுவோம். இப்படியே வந்து ஒரு நிமிஷம் திறந்தபடியே இப்போ கிளறி போட்டு விடுவோம். அப்போ அந்த தேசிக்காய் இந்த ஜூஸ் இருக்குது தானே, அது வந்து அந்த கோழியோடு சேர்ந்து கொஞ்சம் ஈரத்தன்மை குறைஞ்சி வரும். அதோட வந்து அப்புறம் அடுப்பை நிப்பாட்டி விட்டா அருமையான மிளகு கோழி வறுவல் வித்தியாசமாக தேங்காய் போட்டு சேர்க்கிறேன், நல்லா இருக்கும். எல்லாம் பிறகு பவுலில் எடுத்து போட்டு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு அருமையான கோழி மிளகு வறுவல் தேங்காய் போட்டு செய்தது அட்டகாசமாக வந்திருக்கு. இப்படி இருக்கா செய்து பாருங்க, நல்லா இருக்கும். அது வந்து ரம்பையிலையும் கருவேப்பிலையும் சீரைக்குள்ள வந்து இன்னும் ருசி அதிகமாக இருக்கும். சும்மா வெறும் சோறோடையே சாப்பிடலாம், அவ்வளோத்துக்கு நல்லா இருக்கும். உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.